சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் முத்து மீனாக்காக சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் பிடிச்சதை அவள் செய்கிறா, ஆனால் அவளுக்கு பிடிச்சதை யாருமே எதுன்னு கூட கேட்கல. அதான்ப்பா வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப கூட்டு போகிறாங்க, சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீனாவும் ரொம்ப ரசித்து சாப்பிட்றாங்க. மறுநாள் காலையிலே எழுந்திரிச்சு மீனா எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. தூத்து தொளிச்சு கோலம் போடுறாங்க. அப்போ முத்து வராங்க, என்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டே அப்படிங்கிற மாதிரி. ஆமாங்க முடிச்சிட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு குடுகுடுப்புக்காரர் வர்றாரு. வந்து சொல்கிறாரு, நீ நல்லா இருப்பம்மா, உனக்கு வாய் தான்ப்பா ரொம்ப அதிகம், நீ வெளியே கெட்ட பேருன்னு பேர் எடுப்பா, ஆனால் நீ ரொம்ப நல்லவன், பொண்டாட்டியை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு குழந்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ரெண்டு பேரும் ரொம்ப சிரிக்கிறாங்க. முத்துவும் மனசார ஒரு 50 ரூபா கொடுக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்கன்னே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கோவத்தை தான் பண்ணி கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீனாவை உன் வாயால் தான் பண்ணி கெடுவா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே இருக்காங்க. அடுத்து மீனாவுக்கு வந்து பாட்டி கால் பண்ணுறாங்க. என்னம்மா எப்படி இருக்க, என்ன ஃபோனே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி வேலை இருந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் ரவிக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், அவங்கள கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை பாட்டி மாமாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நடந்ததெல்லாம் சொன்ன உடனே பாட்டி என் பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பிட்டு அண்ணாமலை வீட்டுக்கு வராங்க. இங்கே வந்து விஜயாவை பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க பாட்டி. இதோட இந்த எபிசோட் முடியுது.